Bakthi Cafe நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பொருளாதாரம் ஈட்டக்கூடிய செயல்களில் ஈடுபட்டு வெற்றி ஈட்டக்கூடிய காலகட்டத்தில் நம்ம இப்போ இருக்கிறோம். அதாவது முப்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை குடை யோகம். ஒரு குடையின் கைப்பிடி கேது பகவானாகவும் மற்ற எட்டு கிரகங்கள் குடையின் மேல் பகுதியாகவும் நிற்கும் காலகட்டம் இது. அடுத்து கிரக மாளிகா யோகம். ஒம்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிரகங்கள் மாலையாக அணிவித்து நிற்கும். நவகிரகங்களும் வரிசையாக லைனாக நிற்கிறாங்க ஒரு சப்போர்ட்டோட. அந்த கால பீரியடு இது. இப்போ இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் கொடுத்துருக்கிறேன். அடுத்து இப்போ டைரெக்டாக நம்ம ராசி பலனுக்கு போயிடுவோம். இப்போது கும்ப ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது, என்ன வழிபாடு செஞ்சால் நம்ம இன்னும் மேன்மை அடையலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ கும்பராசி லக்னக்காரங்களுக்கு ராசி அதிபதி லக்னாதிபதியே சனி தான். இப்போ அந்த இடத்துல சனி பகவான் இருக்கிறார். அப்படின்னா ஏழரை சனி இப்போ உங்களுக்கு ஜென்மத்தில் நடந்துகிட்ருக்கு. இப்போ சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். அப்போது இந்த ஏழரை சனி ஜென்மத்தில் இருக்கிற பீரியட்லேருந்து இப்போ கொஞ்சம் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் டைமு ரிலீஃப் ஆக போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். ரொம்ப நான் ப்ரெஷரில் இருக்கிறேன், ரொம்ப வந்து கஷ்டத்தில் இருக்கிறேன், என்னால் வந்து ஒரு நிம்மதியே இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது, நிறைய வந்து துரோகங்கள், அவமானங்கள், ரொம்ப பண கஷ்டம், மன கஷ்டம் நிறையா இருந்த கும்பராசி லக்னக்காரங்களுக்கு இந்த ஒரு பீரியட் வந்து ஒரு கேப் வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் பீரியட் சனி வக்ர காலம். அடுத்து உங்களுடைய லக்ன ராசியிலிருந்து சனி பகவான் பத்தாம் வீட்டை பார்வை செய்கிறாரு. பொதுவாகவே சனி பார்க்கும் இடம் பால், ஆனால் வக்ர கிரகங்களுக்கு மட்டும் அது அப்படியே எதிர்மறையாக செயல்படும். அப்போ சனி வக்ரமாக பார்க்கும் இடம் பலம் பெறும், சுபம் பெறும், விருத்தி அடையும். அப்போ இப்போ பத்தாம் வீட்டை சனி பகவான் பார்க்குறாரு. அதே பத்தாம் வீட்டை குரு பகவானும் சேர்ந்து சுப பார்வையால் பார்க்குறாங்க. அப்போ இந்த பத்தாம் வீடு டெவலப் ஆக போகுது. பத்தாம் இடம் கர்மஸ்தானம், பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். அப்போது இப்போ கர்மா தீரும் காலகட்டம். அடுத்து தொழில், ஜாப், ப்ரொஃபஷன், பிஸ்னஸ், அந்த பாவத்தை வந்து குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்போது இப்போ புது ஜாப்க்கு ட்ரை பண்ணிங்கன்னா ஜாப் கிடச்சிரும். நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஜாப் ஸ்விட்ச் ஓவர் ஆகலான்ட்டு இருக்கிறேன், லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணலான்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து உள்ளூருக்கு ட்ரான்ஸ்ஃபர் வேணும், இல்லைன்னா ஃபாரினில் நான் ஒரு ஜாப் போய் செட்டில் ஆகலான்னு நினைக்கிறேன் அப்படின்னா இது எல்லாமே இந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரும் காலம் இது. அப்போ இந்த பீரியடை நீங்கள் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். அடுத்து உங்களுடைய ராசி லக்னத்துக்கு ஐந்தாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடத்துல வரிசையாக சூரிய பகவான், சுக்கிர பகவான், புத பகவான் வரிசையாக நிற்கிறதுனால அவங்களுடைய சப்போர்ட்டும் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்குது. அப்போது பண உதவி இப்போ கிடைக்கும். யாராக ஒருத்தர் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள்லையோ ரிலேஷன்லேயோ உங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணால் இப்போ முன் வருவாங்க. பண உதவி இப்போ கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஸ்லோகம். பொதுவாகவே ராசி லக்னத்தில் சனி பகவான் நிற்கிறது எந்த ராசி லக்னக்காரங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்னா, மகர ராசி கும்பராசி லக்னத்துக்கு மட்டும்தான் சனி பகவான் ராசி அதிபதியாக வர்றார். உங்களுக்கு கெடுதல் செய்ய மாட்டார். அப்போ சனி பகவானுடைய சப்போர்ட் எப்போதுமே உங்களுக்கு இருக்குது. அப்போ சனி தொழில்காரகன், சனி கர்மகாரகன், அவரே பத்தாம் இடத்தையும் சேர்ந்து பார்க்கறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முன்னோர் வழிபாடு, அந்த கர்மா தீரக்கூடிய ஒரு செயல், தோஷ பரிகாரங்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்க போகுது. உங்களுடைய கஷ்டங்கள், நான் இவ்வளோ நாள் ரொம்ப ஒரு கஷ்டத்தில் இருக்கேன், அந்த கஷ்டம் தீர்றதுக்கு உண்டான செயல்களில் நீங்கள் இப்போ இறங்க போகிறீங்க, அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகுது. இப்போது நான் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறேன், ட்ரேடிங்கில் இருக்கிறேன், இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், மறைமுக இன்கம் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த மாதிரி விஷயத்தில் ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னா, பத்தாம் இடம் அப்படிங்கிறது சனி பகவான் ஆதிக்கம் உள்ள இடம். அப்போ இரும்பு சார்ந்த ஒரு தொழில், iron and steel investment, mining sectors, petroleum, இது சார்ந்த துறைகளில் நீங்கள் பங்கு வர்த்தகம் செய்யும்போது லாபங்கள் அபரிவிதமாக வரும். ஏழரை சனி ஜென்மத்தில் போயிட்டு இருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கம்மியாக போட்டுக்கணும். உங்களோட போர்ட்ஃபோலியோவை டைவர்சிஃபை பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது, ட்ரேட் பண்ணும்போது இன்னும் லாபங்கள் உங்களுக்கு அபரிவிதமாக வரும். அடுத்து நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ராசிக்குள்ளேயே சனி பகவான் இருக்கிறதுனால நீங்கள் ஈஸியாக வந்து சீக்கிரம் டென்ஷன் ஆகக்கூடிய செயல்கள் நடக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஓவராக வந்து ரியாக்ட் பண்ணி உங்களை உங்களுடைய ஹெல்த்தை நீங்களே வந்து ஸ்பாயில் பண்ணிக்கக்கூடாது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக கையாளணும். டேக் it ஈஸியாக, ஸ்போர்ட்டிவாக எடுத்து அதை வந்து நீங்கள் க கடந்து போனீங்கன்னா அப்படின்னா இன்னும் உங்களுக்கு நல்ல ஒரு குரோத்தை கொடுக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் வந்து வெளியில் சமூகத்தில் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. வழிபாடு அப்படின்னு பார்த்துட்டோம்னா கொல்லிமலை சித்தர்கள் வழிபாடு உங்களுக்கு நல்ல அபரிவிதமான வளர்ச்சியை கொடுக்கும். இப்போ நான் வந்து கொல்லிமலைக்கு நான் போக முடியாது, ஒரு தீட்டு இல்லைன்னா மலை கோயிலுக்கு போகக்கூடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கேன்னா, நீங்கள் வந்து காணிக்கை அந்த கொல்லிமலை அரப்பளீஸ்வரருக்கு ஒரு காணிக்கை நீங்கள் முடிஞ்சு வச்சுட்டு எப்போ நீங்கள் போகலாமோ அப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போய் அவரை வழிபாடு செய்கிறது இன்னும் ஒரு நல்ல குரோத்தை கொடுக்க போகுது. அப்போ இந்த பீரியடை வந்து நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தி ஒரு பொருளாதாரம் ஈட்டும் செயலில் இறங்கி நீங்கள் வெற்றியை வந்து சீக்கிரம் குவிக்கிறதுக்கு இந்த வழிபாடுகள் செஞ்சு சீக்கிரம் வந்து முயற்சி எடுத்து ஜெயிக்கிறதுக்கு பாருங்கள். இதுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.